Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா லெவன்த் நியூ புக் சிறப்பு தமிழ்ல உள்ள தனிப்பாடல்கள் அப்படிங்கிற இந்த பகுதியை தான் பார்க்க போறோம். அண்ட் இந்த வீடியோல சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஷார்ட் நோட்ஸ் எடுங்க, அல்லது உங்கள்கிட்ட புக் இருக்கு அப்படின்னா புக்ல முக்கியமான பாயிண்ட்ஸை அண்டர்லைன் பண்ணுங்க. இது உங்களோட ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனாலதான் நான் இதை திரும்ப திரும்ப சொல்றேன். ஓகே, இப்ப இந்த பகுதியில நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா தனிப்பாடல்கள் பார்க்க போறோம். தனிப்பாடல்கள்னா என்ன, புலவர்கள் வந்து எதனால இந்த தனிப்பாடல்களை எழுதுறாங்க அப்படிங்கறத பார்க்க போறோம். அப்புறம் இந்த தனிப்பாடல்ல ஒரு சொல் விளையாட்டு பாடல் நமக்கு கொடுத்திருக்காங்க. இதனுடைய ஆசிரியர் வந்து அழகிய சொக்கநாதர். அந்த ஆசிரியர் யாரு, அவரை பத்தி சில விஷயங்கள், அப்புறம் அந்த பாடலுடைய பொருள் என்னன்றதை பார்க்க போறோம். அண்ட் தனிப்பாடல்ல விடுகதை, அதாவது விடுகதையை வந்து ஒரு பாடல்ல எப்படி கொடுத்திருக்காங்க, அதனுடைய ஆசிரியர் வந்து சுந்தர கவிராயர். சோ இந்த ஆசிரியர் யாரு, அவரை பத்தி, அப்புறம் அந்த பாடலுடைய பொருள் என்ன, இந்த விஷயங்களை தான் நம்ம வந்து இந்த பகுதியில பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா தனிப்பாடல்கள் அப்படின்னும் பொழுது எதை நம்ம தனிப்பாடல்கள்னு சொல்றோம்னா, புலவர்கள் வந்து அவங்களோட மொத்த திறமையுமே வந்து இந்த தனிப்பாடல்கள் மூலமா தான் காட்ட முடியும். ஒரு புலவருக்கு வந்து என்ன மாதிரியான கவி புலமை இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த தனிப்பாடல்கள்ல இருந்து தெரிஞ்சுக்கவும் முடியும். ஓகே, இந்த வெவ்வேறு காலங்கள்ல வாழ்ந்த புலவர்கள் எழுதின பாடல்கள் எல்லாத்தையுமே தொகுத்து நம்ம தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்லுவோம். சோ அந்த திரட்டு நூல் தான் இது. இது வந்து ஒரு திரட்டு நூல் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த பாடத்துல என்னென்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தரலாம். தமிழில் தனி பாடல்களின் வரலாறு தனித்துவமானது. சங்ககால பாடல்களை திரட்டி தொகுத்தது போல இன்று வரையிலும் புதிய தடங்களில் பல திரட்டு நூல்கள் வெளிவருகின்றன. அதாவது சங்க பாடல்களை எப்படி திரட்டி தொகுத்து நமக்கு கொடுத்தாங்களோ அதே மாதிரி நிறைய ஆஹ் திரட்டு நூல்கள் வந்து நமக்கு தொகுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த தனித்தனி புலவர்களால பல்வேறு காலகட்டங்கள்ல எழுதப்பட்ட பாடல்களை தான் நம்ம தனிப்பாடல்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது வெவ்வேறு காலங்கள்ல வாழ்ந்த வெவ்வேறு புலவர்கள் அவங்களோட திறமையை வெளிக்காட்டுறதுக்காக எழுதின பாடல்கள் தான் எது, இந்த தனி பாடல்கள். இது மூலமா அந்த புலவர்களோட திறமை எந்த அளவுக்கு இருக்கு, கவி பாடக்கூடிய அந்த திறமையை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். புலவர்கள் தம் உள்ள கருத்தை எவ்வித கட்டுப்பாட்டிற்கும் உட்படாமல் விருப்பம் போல எழுதிய பாடல்கள் தான் எது, இந்த தனி பாடல்கள். புது கவிதை நம்ம பார்த்தோம், அது வந்து எந்த ஒரு அந்த யாப்பு இலக்கணம் இல்லாம ஒரு சுதந்திர தன்மையோடு எழுதுனாங்க இல்லையா, அதே மாதிரிதான் இங்க என்னது, புலவர்கள் எந்த ஒரு கட்டுப்பாடுமே இல்லாம அவங்க விருப்பம் மாதிரி எழுதின பாடல்கள் தான் இந்த தனி பாடல்கள். இவற்றை தமிழ் அறிஞர்களும் சுவைஞர்களும் பெரிதும் முயன்று தேடி தனிப்பாடல்கள் அப்படிங்கிற தலைப்புல தொகுத்து வச்சிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, தனிப்பாடல்கள் அப்படின்ற தலைப்புலதான் தொகுத்தே வச்சிருக்காங்க. இப்பாடல்கள்ல பலவித உணர்ச்சிகள், ஓசை விளையாட்டு, சொல் விளையாட்டு, விடுகதை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சுவைகளும் நயங்களும் இருக்குது. என்னென்ன இருக்கு, நிறைய உணர்ச்சிகள் இருக்கு, ஓசை இருக்கு, சொல் விளையாட்டு இருக்கு, விடுகதை இருக்கு. இது எல்லாமே தனிப்பாடல்கள்ல இருக்கு. நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த பாடல் பாத்தீங்க அப்படின்னா அழகிய சொக்கநாதர் அவர்கள் எழுதின தனிப்பாடல்ல சொல் விளையாட்டு பாடல் நமக்கு கொடுத்திருக்காங்க. சொல் விளையாட்டு அப்படின்னும் பொழுது சொல்லுல எந்த அளவுக்கு இந்த கவிஞர் வந்து புலமையா இருந்திருக்காரு அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சோ ஃபர்ஸ்ட் பாடல் பார்த்துட்டு அப்புறம் அந்த ஆசிரியரை பத்தி பார்த்துட்டு நான் பொருள் அந்த பாடலோட பொருள் சொல்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா முற்பாதி போய்விட்டால் இருட்டே ஆகும், முன்னெழுத்தில்லாவிட்டால் பெண்ணே ஆகும், பிற்பாதி போய்விட்டால் ஏவர் சொல்லாம், பிற்பாதியுடன் முன்னெழுத்து இருந்தால் மேகம், சொற்பாக கடை தலைசின் மிருகத்தீனி தொடர் இரண்டாம் எழுத்து மாதத்தில் ஒன்றாம், பொற்பார் தென்புயத்து முத்துச்சாமி மன்னா புகழுவாய் இக்கதையின் புதையல் கண்டே அப்படின்னு சொல்லிட்டு அழகிய சொக்கநாதர் அவர்கள் எழுதின பாடல். இந்த அழகிய சொக்கநாதர் யார் அப்படின்னா இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் வந்து சிலேடை பாடுவதில் வல்லவர். நம்ம ஸ்கூல் புக்ல படிச்சிருப்போம், காளமேக புலவர் வந்து சில சிலேடை பாடுறதுல ரொம்ப திறமையான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். என்ன ஒரு பாயிண்ட் நோட் பண்ணீங்க, அழகிய சொக்கநாதரும் சிலேடை பாடுவதில் வல்லவர். இவர் பாடிய தனி பாடல்கள் வந்து இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டவை. அப்ப இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட தனிப்பாடல்களை யார் பாடியிருக்கா? அழகிய சொக்கநாதர் அவர்கள் பாடியிருக்க பாடியிருக்காரு பாடியிருக்காரு. முத்துச்சாமி என்பவர் இவரை ஆதரித்தவர். அப்ப இந்த முத்துச்சாமி மன்னா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு இல்லையா? அப்ப அந்த மன்னனை நோக்கிதான் அவர் இந்த சொல் விளையாட்டு பாடலை பாடியிருக்காரு. முத்துச்சாமின்றவர் யாரு? இவரை ஆதரித்த மன்னர். இவர் பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வாழ்ந்திருக்காரு. சோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கணும், ஏன்னா முற்பகுதியா பிற்பகுதியான்லாம் நல்லா கவனிச்சு பார்க்கணும். காந்திமதி அம்மை மீது பிள்ளை தமிழ் மாலை, அந்தாதி போன்றவற்றை பாடியிருக்காரு. அப்ப காந்திமதி அம்மை மீது என்ன பாடியிருக்காரு? பிள்ளை தமிழ் மாலை பாடியிருக்காரு, அந்தாதி பாடல் பாடியிருக்காரு. சோ ரொம்ப முக்கியமானது, இது எல்லாமே நோட் பண்ணிக்கங்க. இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட தனி பாடல்களை வந்து இவர் பாடியிருக்காரு. ஓகே, இவர் யாரு? அழகிய சொக்கநாதர், திருநெல் திருநெல்வேலி மாவட்டம். இந்த பாடலுக்கான பொருள் பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த புதையல் அப்படின்ற வார்த்தையை எடுத்துக்கோங்க. புதையல் அப்படின்னும் பொழுது இப்ப இந்த வார்த்தையை வச்சுட்டுதான் இவர் எந்த அளவுக்கு சொல்லுல அவரோட புலமைய வெளிப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முத்துச்சாமி வள்ளலே அப்படின்னு சொல்லி அந்த முத்துச்சாமி மன்னா அவரை அந்த மன்னனை நோக்கிதான் இந்த பாடலை வந்து அவர் பாடியிருக்காரு. முற்பாதி போய்விட்டால் இருட்டே ஆகும்னு இருக்கா. அப்ப முற்பாதின்னும் பொழுது என்னது? இந்த முன்னாடி உள்ள உதை அப்படின்ற வார்த்தையை எடுத்துருங்க. பின்னாடி என்ன இருக்கு? அல்லுன்னு இருக்கா. சோ இந்த அல்லுன்ற சொல்லுக்கு இருள், அதாவது அள்ளும் பகலும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இருளும் பகலும், இரவும் பகலும் அப்படின்னு அர்த்தம். அப்ப அல்லுன்ற வார்த்தைக்கு என்னது? இருள்னு பொருள். அதான் இருட்டே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முன்னெழுத்தில்லாவிட்டால் பெண்ணே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப முன்னெழுத்துனா என்ன? இந்த பூ தானே. பூ இல்லைன்னா என்ன வரும்? தையல் அப்படின்னு வரும். அப்ப தையல்னா என்ன அர்த்தம்? பெண்ணுன்னு அர்த்தம். அதுதான் அவர் சொல்லியிருக்காரு, பெண்ணே ஆகும். பிற்பாதி போய்விட்டால் ஏவர் சொல்லாம். பிற்பாதினா என்ன? இந்த எல். சோ எல் போயிட்டுனா புதைன்னு வரும். புதைன்னா என்ன? அது ஒரு கட்டளை சொல்ல வருதா? அப்ப அது என்னது? ஒரு கட்டளை சொல். பிற்பாதி போய்விட்டால் என்னது? ஏவர் சொல்லாம். ஏவல்னா கட்டளைன்னு அர்த்தம். பிற்பாதியுடன் முன்னெழுத்து இருந்தால் மேகம்னு சொல்றாரு. அதாவது இந்த தைய விட்டுருங்க, முன்னாடி உள்ளதோட இந்த பின்னாடி இது ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா புயல்னு வரும். புயல்னா என்ன? மேகம் அப்படிங்கிற பொருள்ல வருது. அதுதான் அங்க சொல்லியிருக்காங்க. சொற்பாக கடை தலைசின் மிருகத்தீனி அப்படின்னா இந்த சொல்லோட முதல் எழுத்தும் கடைசி எழுத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா புல்லுன்னு வரும். புல்லுன்றது என்னது? விலங்குகள் உண்ணக்கூடியது. அப்ப அதுதான் அங்க சொல்லி இந்த வரியில சொல்லியிருக்காங்க. தொடர் அஹ் இந்த ரெண்டாவது எழுத்து இருக்கு இல்லையா, தை அப்படிங்கிறது மாதம், தை மாதம்னு நமக்கு தெரியும். அததான் வந்து இந்த வரியில சொல்லியிருக்காரு. அப்ப கடைசியா என்ன சொல்றாரு? புதையல் அப்படின்ற வார்த்தையில இருந்து இந்த இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து இவர் சொல்ல எப்படி கையாண்டிருக்காரு அப்படிங்கிற இவரோட அந்த தமிழ் சொல்லோட மாண்பை புலப்படுத்தக்கூடியதாகவும் அந்த கவிஞருடைய அந்த சொல் வளத்தை சொல்லக்கூடியதாகவும் நம்மளுடைய இந்த தனி பாடல்ல சொல் விளையாட்டு பாடல் இருந்திருக்கு. ஓகே, நல்லா பாத்துக்கோங்க. அந்த பாடல் வரி, அதனுடைய ஆசிரியர், அவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், சிலேடத்தை பாடுவதுல வல்லவர், எத்தனைக்கும் மேற்பட்ட தனிப்பாடல்கள் பாடியிருக்காரு. அப்புறம் பதினெட்டாம் நூற்றாண்டோட பிற்பகுதியில வாழ்ந்திருக்காரு. காந்திமதி அம்மை மீது பிள்ளை தமிழ் மாலை அந்தாதி பாடியிருக்காரு. இவர் புதையல்ன்ற வார்த்தையில இருந்து அந்த சொல் விளையாட்டை பாடலை அமைச்சிருக்காரு. ஓகே, அடுத்தது நம்ம பார்க்க போறது தனி பாடலில் விடுகதை. முன்னாடி பார்த்தது வந்து சொல் விளையாட்டு, இப்ப பார்க்க போறது வந்து விடுகதை. தனிப்பாடல்ல விடுகதை எப்படி கொடுத்திருக்காரு? ஆசிரியர் வந்து சுந்தர கவிராயர் அப்படின்றவர் தான். பாடல் வரி என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, பத்து கால் மூன்று தலை பார்க்கும் கண் ஆறு முகம் இத்தரையில் ஆறுவாய் ஈரண்டாம் இத்தனையும் ஓரிடத்தில் கண்டேன் உகந்தேன் களி கூர்ந்தேன் பாரிடத்தில் கண்டே பகர். அதாவது களினா மகிழ்வு, களி கூர்ந்தேன்னா மகிழ்ச்சி அடைந்தேன் அப்படின்னு சொல்லலாம். பார்னா உலகம். ஓகேவா? இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம இப்ப பொருள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பாடலுடைய ஆசிரியர் யாரு? சுந்தர கவிராயர். இவர் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் வாழ்ந்தவர். நம்ம முன்னாடியே பார்த்தோம் யாரு? அழகிய சொக்கநாதர். அவரும் பதினெட்டாம் நூற்றாண்டோட பிற்பகுதியில் வாழ்ந்தவர். இவர் அழகிய சாரி சுந்தர கவிராயர் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டோட இறுதியில் வாழ்ந்தவர். உழவு தொழிலோட உயர்வை நன்கு உணர்ந்தவர். அதனாலதான் இந்த பாடல்ல நமக்கு உழவு தொழிலோட மேன்மையை பத்தி தான் பாடியிருக்காரு. எட்டயபுரம், அருணாச்சலத்துறை, அப்புறம் தையூர் முத்து இவங்கெல்லாம் வந்து இந்த சுந்தர கவிராயரை ஆதரிச்ச வள்ளல்கள். ஓகே, இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. யாரால இவர் ஆதரிக்க பெற்றார் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா, இவ்வுலகில பத்து கால்களும் மூன்று தலையும் பார்க்கும் கண் ஆறும் முகம் ஆறும் வாய் நான்கும் ஆகிய இத்தனையும் உடைய ஒன்றை ஓரிடத்தில் பார்த்தேன். அதன் மீது விருப்பம் கொண்டேன், மகிழ்ச்சி அடைந்தேன். இவ்வுலகில் இந்த புதுமையை கண்டு என்னென்று கூறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலுடைய பொருளை கொடுத்திருக்காங்க. பாடலுடைய நயம் அப்படின்னும் பொழுது இரு காளையை ஏரில் பூட்டி ஓட்டும் பொழுது காளையோட கால்கள் எட்டு, மனிதனுடைய கால் ரெண்டு, டோட்டலா சேர்த்து பத்து கால்கள். காளையின் தலை ரெண்டு, மனிதனுடைய தலை ஒன்று, மொத்தம் மூன்று தலை. இரு காளையோட கண்கள் நான்கு, அப்ப ரெண்டு காளை இருக்கும் பொழுது நான்கு கண்கள். அந்த ஏர் ஓட்டுபவனின் முகத்தில் இரண்டு கண்கள், மொத்தம் ஆறு கண்கள். காளை மனிதன் முகங்களோடு கொழுமுகம் மூன்றும் சேர்த்து ஆறு முகம். அதே மாதிரி காளை மனிதன் இவங்க வாயோட சேர்த்து நாலி வாய், டோட்டலா நான்கு வாய். இதுதான் நமக்கு இந்த பாடல்ல கொடுத்திருக்காங்க. பத்து கால், மூன்று தலை, கண் வந்து ஆறு, முகமும் ஆறு, வாய் வந்து நாலு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல ஒரு விடுகதை கொடுத்திருக்காங்க. இது பார்க்கும் பொழுது உழவு தொழில இந்த ஏறு ஓட்டுபவனுடைய இந்த விஷயத்தை தான் அந்த பாடல்ல நமக்கு கொடுத்திருக்காங்க. இந்த பாடல்ல இருக்கும் பொழுது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், உழவு தொழிலோட மேன்மை எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நமக்கு இந்த பாடல்ல கொடுத்திருக்காங்க. ஓகே, இந்த தனி பாடல்ல நம்ம இவ்வளவு நேரம் என்னன்னு பார்த்தோம், தனிப்பாடல்னா என்னன்னு பார்த்தோம், எதனால புலவர்கள் தனிப்பாடல்கள் எழுதுறாங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ தனி பாடல்ல ஒரு சொல் விளையாட்டு புதையல் அப்படின்ற அந்த வார்த்தையில இருந்து அழகிய சொக்கநாதர் வந்து என்ன மாதிரி சொல் வளத்தை வச்சு அந்த கவிதையை எழுதியிருந்தாரு, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த அழகிய சொக்கநாதரை பத்தி ஆஹ் பார்த்தோம், எத்தனை தனிப்பாடல்கள் எழுதினார் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆஹ் இந்த சுந்தர கவிராயர் எழுதின தனிப்பாடல் விடுகதை அப்படிங்கிற பாடலையும் அதனுடைய விடுகதைக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இந்த பாடல் வந்து நமக்கு என்ன பண்ணுது, உழவு தொழிலோட மேன்மையை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கு. நம்ம இந்த தனி பாடல் ரொம்ப தெளிவா பார்த்துட்டோம். அடுத்த பகுதியில வேற ஒரு தலைப்பு பார்க்கலாம். Okay, thank you.